இடத்துல கூட்டம் நடத்திட்டு இருந்தாங்க.
ஆமா ஆமா
அதுல வந்து ஒருத்தன் காலை தூக்கி நின்றுட்டு லைட்டு கம்பத்தை பார்த்த நாய் மாதிரி.
ஆமா பார்த்தோம் பார்த்தோம். ஆமா ஆமா
அதை வந்து நீ கேட்டிருக்கிறோம், என்னங்க தமிழ்நாட்டுலதான் வந்து இளம் விதவைகள் அதிகம் ஆயிட்டாங்கன்னு சொன்னீங்க, பாருங்க அவங்க காலை தூக்கிட்டு நிக்கிறாங்க.
ஆமாப்பா.
இவங்க ஒண்ணு கீழே வந்தீங்கன்னா அடிபட்டுடும், கீழே வந்தீங்கன்னா அடிபட்டுடும். பேசவே இல்லை தம்பி. நான் இன்னைக்கு வேணா அதை வெட்டி போடுறேன் பாரு. உறவுகளுக்கு அன்பு வணக்கம்.
வணக்கம்.
சொல்லு, இன்னைக்கு என்னப்பா?
ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பையன் வந்து தலையை காட்டியிருக்காப்புல நம்ம வலைத்தளத்துல, இளம் பெரும் வழுதி அப்படின்னு.
ம்,
வாயில கூட நுழைய மாட்டேங்குது அந்த பேரு.
தமிழ் பேர் அது.
ஆஹ் சுத்த தமிழ் பேரு சொல்லிக்கிறாங்க வேற.
ஆ
நாம் தமிழர் கட்சி தம்பிகள் எல்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னு. என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டா, இவனா ஒரு கேள்வி கேட்டு பதில் சொல்லியிருக்கான். என்னன்னா, விவசாய சின்னம் வந்து பறி போயிடுச்சு, அந்த பறி போனதுக்கு காரணம் வந்து பிஜேபி அப்படின்னு ஒரு பழிய போடுறது. இல்ல எது என்னமோ கேள்வி கேட்டிருக்கான் பதில். அதை நீங்க பாத்தீங்களா, கேட்டீங்களா?
ம் பார்த்தேன். இனி இப்படி கேட்போன்னு எனக்கு தெரியும், பார்த்தேன். அண்ணனை வந்து குடிக்கார சீமான் என்னமோ இவங்க அக்கா தான் வந்து ஊற்றி கொடுத்தாப்புல, புரியுதா உனக்கு?
ம் ஊத்தி கொடுத்துருப்பாங்க. ம்
இவன் என்னமோ மச்சான் மாதிரி இருந்து பார்த்தாப்புல.
சரி சரி.
அது நம்ம வந்து ஒரு மரியாதைக்காக நிற்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சமயத்துக்கு மேலேயும் வந்து நம்ம வந்து அவனுக்கு கவுண்டர் கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது.
ம்
அது அவங்களுக்கு கொடுக்குறோமோ இல்லையோ, வெளியில் பார்க்குறாங்கல்ல, அவங்களோட சேனலை வந்து பார்க்கணுன்னு விரும்பி யாரும் போகிறதில்ல.
ம் ம் ம்
வெளியில் நீங்கள் வந்து இந்த யூடியூப்னு போய் பார்க்கும்போது நேரத்தை வந்து கழிக்கிறது அதுதான் இருக்குது. அப்போ அதை பார்க்கும்போது திடீர்னுட்டு ஏதோ ஒன்று சொல்லியிருக்காங்களே, உண்மையிலே தம்பிகள் எல்லாருமே அண்ணனை வந்து அதை கழுவி ஊற்றிருக்காங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி போய் பார்த்தா, இவன் வந்தது முழுவதுமே இவனா எடுத்த வாயில வந்து எடுத்து சொல்லிக்கிட்டு அதுக்கு வந்து தம்பிகள் மேலே வந்து பழிய போட்டுக்கிட்டு எந்த தம்பியும் இப்பெல்லாம் பேச மாட்டான்.
ம் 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 ம்
தம்பி, தமிழர்னு சொல்றதுக்கு உனக்கு வலிக்குதுன்னா நீ யாருங்கிறது எனக்கு தெரியணும்.
கண்டிப்பா.
நாம் தமிழர்னு சொல்லாம நாம் கூமுட்டை கட்சிங்கிறான் கவுன்சியன்னு அண்ணன்.
ம் ம் ஆமா ஆமா ஆமா.
அதே போல குடிகார சீமான் குடிகார சீமான் அப்படின்றான்.
ஆ
நான் என்ன கேட்கிறேன், குடிகார சீமான்னா ஒண்ணு அந்த குடிகையை வந்து விற்கிறாங்கல்ல, அதை நீ இது வரைக்கும் அதை எடுத்து கேட்டிருக்கணும்.
ம் ம் கண்டிப்பா.
குடியை விற்கிறது எவன் தெரியும்ல, நீ எவனுக்கெல்லாம் வந்து ஆதரவா பேசிட்டு இருக்க, அவன் தான் விற்கிறான். ஏன் அதை சொல்றேன்னா, மது வித்து வர காசுல வந்து அரசு நடத்தினா அது வந்து குட்டங்குழிய கையில இருக்கிற வெண்ணெய்க்கு சமம்னு சொல்லி அண்ணா சொன்னாங்க.
ம்
அந்த காசுல தான் இன்னைக்கு வந்து பல பேர் நடத்திட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தான் இவன் பேசிட்டு இருக்கான் குடிக்கார சீமான்.
ம்
திருப்பி திருப்பி சொல்றேன், நீ ஏன் அந்த வார்த்தையை பேசுற? நீன்னு உனக்கு கொள்கை இருந்துச்சுன்னா எடுத்து வந்து கேட்கணும். இந்த விவசாய சின்னம் ஏன் போயிடுச்சுன்னு சொல்லி வந்து இவங்க கேட்கும்போது என்ன கேட்குறாங்கன்னா, அந்த வெள்ள நிவாரணத்துக்காக போன வசி இது போயிடுச்சு அப்படின்றாங்களாம்.
ம் ம் ம்
அது போனங்கிறத ஒரு மிக நேர்மையா வந்து அண்ணன் சொல்லியிருக்கிறாங்க.
அது இல்லாம நாம் தமிழ் கட்சி எங்கேயாவது ஒரு இடத்துல பண்ணிச்சான். இவங்க அமைச்சர்கள்லாம் இருக்காங்கல்ல, இவங்க அமைச்சர்களை பல அமைச்சர்கள் வந்து மாட்டிக்கிட்டாங்க அந்த வெள்ளத்துல.
ம். ம்.
அவங்கள காப்பாத்தி கொண்டாடுறதுக்கு மூணு நாள் ஆச்சுங்கிறது எல்லாத்துலயும் செய்தியிலேயே வந்துச்சு.
ஆமா.
பேரை சொல்லணும்னா அனிதா ராதாகிருஷ்ணன் எத்தனை நாள் கழிச்சு வந்தாருன்னு நமக்கு தெரியும். அப்ப இதெல்லாம் தெரியாம வந்து ஏதோ ஒண்ணு வந்து மறைச்சு பேசணுங்கிறதுக்காக பேசக்கூடாது தம்பி.
சரி சரி. ம்.
இவங்க குடிக்கிறாங்களே தம்பி, அந்த குடிக்கிறதுக்காக கடை வச்சு விற்கிறாங்கல்ல, அந்த கடை வச்சு விற்கிறதுல மக்கள் வந்து தமிழ்நாட்டுல இன்னைக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது.
ம். ம்.
இது எடுத்துக்காட்டா பார்க்கணும்னா ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்து அம்மையார் கனிமொழி ஒரு இடத்துல கூட்டம் நடத்திட்டு இருந்தாங்க. அதுல வந்து ஒருத்தன் காலை தூக்கி நின்றுட்டு லைட்டு கம்பத்தை பார்த்த நாய் மாதிரி.
ஆமா ஆமா. ஆமா, பார்த்தோம் பார்த்தோம். ஆமா ஆமா.
அதை வந்து நீ கேட்டிருக்கிறோம், என்னங்க தமிழ்நாட்டுலதான் வந்து இளம் விதவைகள் அதிகம் ஆயிட்டாங்கன்னு சொன்னீங்க, பாருங்க அவங்க காலை தூக்கிட்டு நிக்கிறாங்க.
ஆமாமா.
இவங்க ஒண்ணு கீழே வந்தீங்கன்னா அடிபட்டுடும், கீழே வந்தீங்கன்னா அடிபட்டுடும் இவங்க.
அதை ட்ரோல் பண்ணி வேற நல்லா வித்தியாசமா போட்டிருந்தாங்க பசங்க எல்லாம்.
அப்ப நான் என்ன கேக்குறேன் தம்பி, அதெல்லாம் வந்து நீங்க பேசணும். நாங்களாம் எதுக்கு பேசாம கடந்து போறோம்னா நமக்கு என்ன வேலைகள் வேற இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம தேர்தல் வேலைக்காக நம்ம வந்து கடந்து போயிட்டு இருக்கிறோம்.
ஆமா. ம்.
சின்னம் போயிடுச்சு சின்னம் போயிடுச்சுன்னா என் வெண்ண இன்னை வரைக்கும் வந்து அந்த சின்னத்துக்கான விண்ணப்பிக்கக்கூடிய அந்த காலக்கெடு முடியல.
ம். முடியல. ஆமா.
அப்ப இன்னை வரைக்கும் இருக்கு. அதுல ஒரு அநீதி நடந்திருக்குன்னு பேசுறது கூட உனக்கு வந்து வலிக்குதுன்னா நீ அதை பத்தி பேசாம கடந்து போயிடு.
இருக்கு. ம்.
நீ உனக்கு என்ன வேணும்? ஓசி சோறு திங்கணும்.
அண்ணனை பத்தி பேசணும்.
ஆமா, அதுக்கு வந்து அண்ணனை பத்தி பேசினா ஓசி சோறே கிடைக்கும்.
ஓசியோரு கிடைக்கும்.
அப்ப ஏதோ ஒரு நக்கி திக்கிற நாய்க்கு ஏதாவது ஒண்ணு பேசிட்டு போக வேண்டியதானே.
அவ்வளவுதானே.
அது இல்லாம வந்து நீ என்னமோ பெரிய புரட்சியாளர் மயிறு மாதிரி நீ பாட்டு வந்து பேசிட்டு உட்கார்ந்து இருக்கிற அண்ணனை வந்து இந்த கூமுட்டை தம்பிகள் அப்படின்னா நல்லாவா இருக்கும் அது?
ம். ஆமா. ம்.
ஏன்டா நான் அப்புறம் ஏதாவது ஒரு வார்த்தை ஒண்ணு சொல்லி அது சென்சார் ஆகி எனக்கு இந்த சேனலை பத்திலாம் ஒன்றும் கவலை இல்லை தம்பி.
ஆமா. ம். கண்டிப்பா.
நான் இது இல்லைன்னா அடுத்து வந்து என்னோட இதழில் போட்டு அடிச்சு போயிட்டே இருப்பேன். எனக்கு அதை பத்தி எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்.
உனக்கு இந்த சேனல் தான், இதை சீமானை பத்தி திட்டணும், அப்பதான் அங்க ஒரு இரநூறுவா காசு தருவாங்க, அதை வாங்கிட்டு நேரா போய் வந்து வலிச்சு நக்கணும்.
சாப்பாடு போடுறதே இதுதான். ஆமா. கண்டிப்பா.
இது தவிர வேற ஏதாவது இருக்கா?
நக்கணும்.
உங்க உங்களை மாதிரி இருக்கிற சில பேருக்கெல்லாம் நான் கேட்கிறேன், வேற ஏதாவது இருக்குதா தம்பி? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து உயர்நீதிமன்றம், chennai உயர்நீதிமன்றத்துல வழக்காடு மொழியா அவன் தமிழ் வேணும்னு வந்து கேட்டிருக்கிறாங்க.
ம். ம்.
அதுக்கு வந்து யாரும் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுத்தல.
ம்.
ரெண்டாயிரத்தி ஆறுல tamilnadu சட்டமன்றத்துல வந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றி அதையும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ம்.
அது இன்னை வரைக்கும் தீர்வு காணல. அது இப்போ இது வரைக்கும் இருந்தவங்க யார் இருந்தது? இவங்க கூட்டணி கட்சிகள் தான் இருந்தாங்க.
ஆ, அதிமுக.
திமுக இருந்தாங்க, அண்ணா திமுக இருந்தாங்க, மத்திய அரசுல இவங்க தான் இருந்தாங்க. அங்க நீங்க வந்து கேட்டிருக்கணும்.
ம்.
அதிகப்படியா India விலேயே ஒரு மத்திய அரசுல அங்கம் வகிச்சு பங்கு வகிச்ச ஒரு கட்சி எதுன்னு பாத்தீங்கன்னா திமுக தான். நீ அதை பத்திலாம் ஏதாவது பேசியிருப்பான் அவன் தம்பி?
திமுக தான். அதெல்லாம் தெரியாது நமக்கு.
எட்டு நாளா வந்து உண்ணாவிரதம் வந்துட்டு இருக்காங்க தம்பி.
ம்.
இன்னையோட ஒன்பதாவது நாள், இருபத்தி நாலு பேர் உண்ணாவிரதம் இருக்கிறாங்க.
ம்.
என்னன்னா என் வாய் வழியா வர தாய்மொழியை வந்து வழக்காடு மொழியை நம்ம வந்து பேசணும், எடுக்கணும், அந்த உரிமைக்காக கேட்கறாங்க.
ம்.
அதை பத்திலாம் இவனுக்கு என்னன்னு தெரியுமா? அந்த இடத்துல யாருமே போல தம்பி.
போனது வந்து ஒரே ஒரு மனுஷன் சீமான் தான்.
ம்
நீங்க வந்து சொல்லிட்டு இருக்கீங்க எங்கேயோ வந்து அங்க தென் மாவட்டங்கள்லாம் சீமான் போனேன்லாம் சொல்றாரு, ஒரு ஒரு இடத்துல அனுப்புனாரு.
ம் ம்
எனக்கு ஒரே ஒண்ணுதான் தம்பி, கிறுக்கு பயிலும் கேன கிறுக்கு பயிலெல்லாம் வந்து பேசக்கூடிய நிலைமைக்கு நம்ம வந்து தள்ளிட்டான் பாரு. அதான் எனக்கு வந்து வருத்தமா இருக்கு.
கண்டிப்பா. ம்
ஏன் இதை பேசுறேங்கன்னு நான் முன்னாடியே சொன்னேன். பல பேர் அதை வந்து உண்மை நம்பிடக்கூடாதுல்ல, அதனால தான் நான் வந்து பேசுறேன்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அவன் சொல்றான் திரள் நிதின்னு அந்த நிதியை வசூல் பண்ணி கொண்டு போய் சீமான் கொடுக்குறாங்கன்னு. கேன கிறுக்கு கம்யூனிட்டி அந்த இடத்துல என்ன வேணுமோ அதை கொண்டு போய் கொடுக்கணும்.
ஆமா.
பொருளை நீங்க அனுப்புறீங்கன்னு வச்சுக்க, நீ chennai யில இருந்து ஒருத்தன் பொருள் அனுப்புற தம்பி, chennai யில ஒரு ஒரு டன்னுக்கு பொருள் தேவை, அதை வந்து சேகரிச்சுட்ட, அதுக்கு டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் ஒன்று ஆகும் தெரியுமா?
ம் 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 கண்டிப்பா.
madurai வரைக்கும் ஆகும், அதுக்கப்புறம் தூத்துக்குடி ஆகும், அதுக்கப்புறம் எடுத்து கொடுப்பில்ல.
ஆமா ஆமா
அது போல என்ன வேணுமோ அதை எடுத்து கொடுக்கணும். சும்மா இந்த கிறுக்குத்தனமா வாயில வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்க அப்படிலாம் இருக்க முடியாது.
ஆமா.
naamtamilar கட்சி ஆட்சி நடத்தினாலும் அப்படிதான் நடத்தும். ஒரு ஸ்ட்ரக்சர் வேணும், ஒரு திட்டமிடல் வேணும். அப்போ எங்கள்கிட்ட பணம் கொடுத்தா நாங்கள் என்ன செய்வோம்னா அந்த இடத்துக்கு போவோம். அந்த பெண்கள் இருக்கிறாங்க, ஒரு சின்ன குழந்தைங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு தேவையான என்னென்ன அந்த இதெல்லாம் வேணுமோ அதெல்லாம் வந்து வாங்கி கொடுப்போம். அது பக்கத்தில் இருக்கிறத நம்ம வாங்கிக்குவோம். அப்போ நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வந்து கம்மியாகும்.
ம்
அப்போ அந்த போக்குவரத்து கம்மியாச்சுன்னா ஒரு நாலு இது பொருள் கொடுக்குற இடத்துல ஒரு முப்பது பொருள் நம்ம கொடுக்கலாம். அப்படிதானே தம்பி? ஏன்னா லாரி சார்ஜ்னு ஒன்று இருக்குது, இது போல பல பிரச்சனைகள் இருக்குதுல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்
இதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிட்டு பேசணும். அதாவது ஒன்று நல்லா பிறந்தவன்ட்டு பேசலாம், ஏதோ போற போக்கில் வந்து நேரம் போகணும்னு ஒருத்தனை பெற்று போட்டாங்கன்னு வச்சுக்க, அவன் இப்படிதான் பேசுவான்.
ம் இந்த
இங்க பாரு, திருப்பி திருப்பி சொல்றேன், நீங்க பேசணும்னா ஒரு கருத்தியலை பேசணும்.
ம் ம்
அது வந்து naamtamilar அப்படிங்கிறது நாம் கூமிட்டோய் அப்படின்றது, அடுத்து அண்ணன் வந்து குடிக்காரன்னு சொல்றது. நான் பல தடவை கேட்கறேன்ல, உனக்கெல்லாம் வெக்கம் சூடு சோறுனா மானம் ஏதாவது ஒண்ணு இருந்துச்சுன்னா நீ சொல்லு, உங்க அக்கா தான் வந்து அதை ஊத்தி கொடுத்தான்னு சொல்லு, நான் பக்கத்துல வந்து பார்த்தேன்னு சொல்லு. எதிரா வச்சு வந்து சீமானுக்கு வந்து குடிக்காரன் வந்து பேசுறீங்க?
அந்த வெங்காயம் கிடக்குறான வெங்காயம், அந்த வெங்காயம் இருக்குல்ல, அண்ணன் வந்து நிவாரண பொருள்கள் வழங்கும் போது வந்து ஒரு ஒரு சில இடத்துல மட்டும் தான் வாங்கினேன், சும்மா போஜா காட்டிட்டு அப்படியே நிவாரணம் வழங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான் அப்படின்னு இந்த கூமுட்டை சொல்லுது.
ஆஹ் தம்பி, பல இடத்துல நம்ம பார்த்தோம்ல, naamtamilar கட்சிக்காரங்க தான் வந்து முழுமையா கொடுத்தாங்க செய்தியே சொன்னாங்க.
ஆமா,
செய்தியில எங்களெல்லாம் வந்து பேசுறதே பெரிய கடினம். ஏன்னா அவங்கள தீட்டுனாங்கெல்லாம் அவங்களே வந்து எடுத்து சொன்னாங்க.
அதுதான். ஆமா ஆமா. ம்
பல இடங்கள்ல திமுக காரங்க வரலன்னு காரி துப்புனாங்க.
துப்புனாங்க.
என்ன அதெல்லாம் வந்து இவன் இப்படி பேசி நம்மள ஏதாவது டைவர்ட் பண்ணலான்னு பாக்குறான். பல இடங்கள்லாம் வரலடா அவங்கெல்லாம்.
வாய்ப்பு இல்ல ராஜா. ம்
இன்னைக்கு ஆண்ட கட்சிகள்னு சொல்றது என்னென்னத்தெல்லாம் செய்ய வேண்டியது இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு குடிக்கார சீமான்னு சொல்றீங்களா, எனக்கு திருப்பி திருப்பி அதான் கோபமா வருது.
ம்
அந்த குடியை விற்கிறாங்கல்ல, அது ஏதாவது ஒண்ணுனாச்சும் பேசணும்ல, அது பேசவே இல்லை தம்பி.
பேசணும்ல. ம் ம்
நான் இன்னைக்கு வேணா அதை வெட்டி போடுறேன் பாரு. ஐயா கருணாநிதி இருந்த காலங்கள்லயும் சொல்லியிருந்தாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உடனடியாக மதுக்கடைகள் மூடப்படும்.
ம்
அடுத்து இந்த அம்மா வந்துச்சு, இந்த அம்மாவும் சொன்னுச்சு நாங்க வந்து மதுக்கடை மூடுறோம்னு.
ம்
அடுத்து ஐயா ஸ்டாலின் இருக்காங்கல்ல, அவங்க வந்து இப்ப முதல்வர், அதுக்கு மீடியா சொன்னாங்க நாங்கள் வந்து இந்த டாஸ்மாக் கடையெல்லாம் மூடிடுவோம் அப்படின்னு.
ஆ மது விலைப்படுத்துவோம் அப்படின்ட்டு
அது நீ ஏதாவது ஒரு விளக்கணத்தை அமல்படுத்திருக்கணும்ல.
ஏதாவது அமுல்படுத்தினாங்களே கனிமொழியை பாத்தீங்களா? அப்படி ட்ரோல் போட்டுருந்தாங்க பாருங்க, அந்த ரெட்டை போஸ்ட் மேல ஏறிக்கிட்டு ஆகாய வெண்ணிலாவே அப்படின்ட்டு. நம்ம தொண்டரே திமுக தொண்டர், அது திராவிட தொண்டர்.
யாரு அது? அது அப்படிதான் இருப்பாங்க. அது வந்து ஒரு தனியா இருக்கும்போது அந்த அண்ணன் நல்ல அண்ணனா தான் இருப்பாரு, அவருக்கும் புள்ள குட்டிலாம் இருக்கும்.
ஆமா,
இவங்க படுத்தின பாடல தம்பி, அவங்க மேல போய் என்ன சொல்றதுன்னு தெரியாம பறக்க ஆரம்பிச்சிட்டான் மனுஷன்.
என்ன சொல்றது ஆமா.
ஆனா அது வரைக்கும் ஒன்னே ஒண்ணுடா, எல்லாத்துலயும் கலப்படம் இருந்தாலும் அது நல்லா இருக்கும் போல இருக்கு. பல பேர் பார்த்துட்டு அன்னைக்கு ஒருத்தன் வந்து கீழே படுத்துட்டு காலை தூக்கி மேல மேல குதிச்சுக்கிட்டு இருந்தான்.
அதான் போட்டிருக்காங்க ட்ரோல் போட.
அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, நீங்க செய்யறது எல்லாமே இது போல வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது.
ம்.
நேத்து வந்து நாலாவது படிக்கிற அந்த குழந்தைய போதைப் பொருள் எல்லாம் வந்து சாப்பிட்டு தானே வந்து இதை போல பண்ணிட்டானுங்க அப்படின்னு தானே சொல்றாங்க இன்னை வரைக்கும்.
ஒன்பது வயது குழந்தை. ஆமா ஆமா ஆமா
அப்போ பல விஷயங்களுக்கு வந்து போதைப் பொருள் வந்து முக்கியமா இருக்குது.
ஆமா.
இதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஐயா வந்து சொல்லியிருந்தாங்க, ட்ரக் ஃப்ரீ மாநிலமா வந்து தமிழ்நாட்டை கொண்டாட போறோம்னு.
ம்.
நம்ம என்ன சொல்றோம்னா, அது போல இருக்கா என்னன்னு ஒரு ஆய்வு நினைச்சா அதை பண்ணிருப்பீங்களா?
ஆமா
இன்னைக்கு எங்கேயுமே வந்து மதுவே கிடையாதா? இன்னைக்கு எங்கேயுமே போதையே கிடையாதா? அப்ப இதெல்லாம் எடுத்து பார்க்கணும்ல. சமுதாயத்துக்கு உண்டான அக்கறையோட நீங்க பேசணும் தம்பி. இப்ப நம்ம பேசுறோம் பேசுறவங்க போது சில வார்த்தைகள் நமக்கு வந்து இவனுக்கு பேசுறதுனால அந்த மயிறு மட்டன் வந்தாலும் கூட, ஏன்னா இவனுக்கு அப்படி சொன்னதான் தெரியும்.
ஆமா.
நான் நாய்க்கு வந்து பேர் வச்சு சொல்ல முடியாது, தோத்தோன்னு தான் கூப்பிட வேண்டியதா இருக்கு.
கண்டிப்பா. ஆ.
அப்போ அந்த நாய்க்கு அப்படிதான் நம்ம பேச வேண்டியதா இருக்கு.
ஆமா.
அதனாலதான் நம்ம வந்து பேசக்கூடிய சூழ்நிலையில இருக்குமே தவிர, இவனெல்லாம் பேசி அண்ணன் சீமானையும் நாம் தமிழரையும் நம்மளையும் வந்து வீழ்த்திடவும் முடியாது, விமர்சிக்கவும் முடியாது. ஆனா அதை பாக்குறவங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் நம்ம இந்த பதிவே போடுறோம்.
கண்டிப்பா.
நம்ம இவன் கேட்டதை அப்படியே வந்து சுருக்கி நீ பார்த்தீங்கன்னா, குடிகார சீமான்னு கேட்டானா குடியை விற்கிறியான்னு இவன் கேட்கணும், அது தடுக்க சொல்லணும்.
ம். ம். கண்டிப்பா. ஆ.
அதை சொல்லலைன்னா இதை பத்தி பேசக்கூடாது.
கண்டிப்பா.
அதே போல அந்த டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் என்ன ஆகும்னு கூட தெரியாம ஏதோ வந்து வந்ததுக்கு வந்தது போனதுக்கு போனதுன்னு உட்காந்து பேசிட்டு இருக்காங்கல்ல, அது மிகப்பெரிய தப்பு.
அதான் தப்பு.
ரெண்டு, இன்னொன்னு, சின்னம் வந்து வாங்கக்கூடிய அந்த வாய்ப்பு வந்து இன்னை வரைக்கும் இருக்கு.
ம். இருக்கு.
அப்போ இன்னை வரைக்கும் இருக்குங்கும் போது அது வந்து நடந்திருக்குது. இப்ப நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் மறுக்கப்பட்டிருக்க வந்து அநீதி தான். இது நீங்க வந்து கோர்ட்லேயே சொல்லிட்டாலும் சரியாது, அப்ப அது சரியா இருந்துச்சு நாங்க எதுக்கு உச்ச நீதிமன்றம் போறோம், போராடுறோம், அவ்வளவுதானே தவிர அவர்கிட்ட தலையில் தட்டி அனுப்பிட்டாங்களாம்.
கண்டிப்பா. ம். அது சரியாயிடும். ம்.
டேய் நீ இப்பெல்லாம் பேசிட்டுலாம் இருக்கக்கூடாது, சும்மா வந்து ஏதோ வாய்க்கு வந்ததுக்கு பேசிக்கிட்டு போறோமா, ஏதாவது யாரைய பார்த்தா ஒரு குறைய பேசுறியா, பேசி ஏதோ காசு சம்பாதிக்கிறியா, சீமானை பத்தி ஒரு நாலு வார்த்தை பேசு, அதை வந்து எல்லாம் அவதூறா பரப்பு, அதை காசு சம்பாதிக்க சம்பாரிச்சுக்க.
ம். ம்.
ஆனா அதுக்குன்னு வந்து வெந்ததை தின்னுட்டு கண்டதை பேசிட்டு இருக்க மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அப்பெல்லாம் இருந்தா யார் தடுத்தாலும் நாங்கெல்லாம் கேட்க மாட்டோம். உறுதியா வச்சு செய்வோம் தம்பி, செய்வோம்ல.
கண்டிப்பா.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
திமுக தொடர்புடையவர்களும் மது ஆலைகளை நடத்துறாங்கன்றதுதான் எதிர்க்கட்சிகள் மொத்த பேரும் குற்றச்சாட்டுறாங்க.
திமுக
தொடர்புல அல்லது திமுகவில் இருக்கிறவங்களும் மது விற்பனையில இருக்கிறாங்க, அப்ப எப்படி அவங்க செய்வாங்க அப்படிங்கிற அந்த இதை முன் வைக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறது?
அவர்கள் யாரும் இருப்பதாக சொல்வது கற்பனை. அப்படியே சொல்வது கற்பனை உண்மையானால் திமுக ஆட்சி வந்தவுடன் அவைகளெல்லாம் ஒழிக்கப்படும்.
தெளிவாக தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த மதுவிலக்கு கொள்கையை நாங்கள் அமல்படுத்துவோம் என்று அறிவித்த உடனேயே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள், மது ஆலைகளை நடத்தக்கூடியவர்கள் அல்லது அவர்கள் உறவினர் நடத்தினா கூட இதை நிச்சயமாக நாங்கள் மூடிவிடுவோம் என்று அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்காங்க. நாங்க வந்து மூட மாட்டோம், மற்ற மாநிலங்களுக்கு அனுப்புவோம் அப்படிங்கறத கூட சொல்லாம நாங்க இதை மூடி விடுவோம் என்று தெளிவாக அவர்கள் அதை அறிவித்திருக்கிறாங்க.
கடைகளை மூடுங்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை குடும்பங்களும் அழிந்து கொண்டிருக்கிறது, வாழ முடியவில்லை.
India விலேயே அதிகமாக இளம் விதவைகள் வாழக்கூடிய மாநிலமாக tamilnadu மாறிக்கொண்டிருக்கிறது. தயவு செய்து இந்த மதுக்கடைகளை மூடுங்கள் என்றால் அதை கூட செய்யாத ஆட்சி ஜெயலலிதாவுடைய ஆட்சி. அதனால்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் தெரிவித்தார்கள், திமுக ஆட்சிக்கு வரும் பொழுது நான் முதல்வராகும் போது நான் மதுக்கடைகளை மூடுகிறேன், தமிழ்நாட்டில் இருந்து மதுவை ஒழிப்பேன் என்று அறிவித்த தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள்.
அதனால்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில முதல் அறிவிப்பாக.